எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. மருத்துவர் ஐயா அவர்களை வந்து கெலபாடு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கொத்தடிமையா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தன் வந்து பேசி வச்சிருக்கான். அவனுடைய பெயர் வந்து குடியாத்தம் குமரன் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த நாயுடைய காணொலியை வந்து நிறைய சொந்தங்கள் வந்து நேத்திருந்து எனக்கு வாட்ஸ்அப்ல லிங்கா அனுப்பியிருந்தாங்க. லிங்க் அனுப்புனது மட்டும் கிடையாது, சில சொந்தங்கள் வந்து கால் பண்ணியே சொன்னாங்க, இவன் எப்படி பேசி வச்சிருக்கான் பாருங்க, இவன் பேசுனதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி பாக்குறீங்க, கண்டிப்பா நம்ம இதற்கு நீங்க காணொலியை பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொந்தங்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அதோட வந்து பாத்தீங்கன்னா ஆம்னி பஸ் அம்மையார் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சுந்தரவள்ளி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒருவர் வந்து அவங்களுடைய ட்விட்டர்ல வந்து ஒரு பதிவை பண்ணி வச்சிருக்காங்க. மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சனம் பண்ணி அந்த திமுகவுடைய அடிமையோடைய விஷயத்தையும் நமக்கு எடுத்து அனுப்பியிருந்தாங்க. இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம காலையில பார்த்தோம். பார்த்த பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இவர்களுக்கு பதில் கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். குறிப்பா வந்து இந்த திமுகவுடைய மாபெரும் கொத்தடிமையா வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த பன்றி, அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா அந்த புறம்போக்கு குடியாத்தம் குமரன் சொல்லப்படுகின்ற அவன் வந்து பேசின விஷயத்தை முதல்ல ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்துட்டு வந்துருங்க. குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
87 வயசுல வாயா இது? நீ டாக்டர் ஐயாவா இல்ல டாக்டர் பையாவா? நான் இப்படிதான் கேட்பேன். இன்றைக்கு தளபதி இந்த நாட்டின் முதலமைச்சராக்கி இருக்கார். அவரை பார்த்து உனக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்கிற. அரசியல் வெத்து வெட்டு கள வாடு இப்படிதான் கேட்பேன்.
எல்லாரும் வந்து அவனுடைய பேச்சை வந்து பார்த்திருப்பீங்க. அந்த நாய் வந்து பல விஷயங்களை பேசியிருக்கு. நாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு கேள்விய நாக்கப்படுங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த நாயை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுகவுடைய பிரதான கொள்கை என்ன? சாமியே கிடையாது, நாங்கெல்லாம் நாத்திகவாதிகள், நாங்கெல்லாம் பகுத்தறிவாதிகள், சாமி நம்பிக்கையெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திரியிற ஆட்கள் தானே வந்து பாத்தீங்கன்னா திமுக அதிகம். திமுக தலைவர்களே வந்து பாத்தீங்கன்னா இப்படிதானே பேசிக்கிட்டு திரியிறீங்க. அப்படி ஒரு கட்சியில வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய கொத்தடிமையா வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்க இவன் கையில வந்து பாத்தீங்கன்னா கருப்பு சிவப்பு கவுரு, திமுக நம்பிக்கை எப்படி திமுக கட்சிக்காரன் அப்படின்னு இவருடைய கடவுள் நம்பிக்கையில காட்டுறாராமா. ஒண்ணு. ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா சிவப்புல போட்டு போட்டு வச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா உக்காந்துக்கிட்டு பெரிய இவனாட்டம் வந்து பாத்தீங்கன்னா பேசுறான். ஏன்டா கொத்தடிமை நாயே, உனக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கட்சிக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கையே கிடையாது. கடவுளை வந்து பாத்தீங்கன்னா கும்புற கும்புற வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மூடர்களாச்சு. மூட நம்பிக்கை உழவன் தான் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை கும்பிடுவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியிற ஆட்கள் இருக்கிற கட்சியில இருந்துக்கிட்டு உனக்கு எல்லாம் என்னடா வந்து பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை? உனக்கு என்னடா கடவுள் நம்பிக்கை? உனக்கு என்ன பொட்டு? உனக்கு என்னடா கவுரு? நான் கேக்குறேன், நானு மானமா இல்ல, வெக்கமா இல்ல? இதுக்கே நீ எல்லாம் வந்து பண்ண தூக்க மாட்டிட்டு வந்து பண்ண தொங்கணும்டா. குடியாத்தன் குமரன் பேரப்பாரு, பெரிய இவனாட்டம் வந்து பாத்தீங்கன்னா குடியாத்தன் குமரன், பெரிய வந்து பாத்தீங்கன்னா எல்லை காத்த குமரன் இவரு பேரு பாரு வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க இவனுக்கு. சரி, இந்த தற்கொலை பையன் என்ன பேசியிருக்கான் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்களை கெழபாடு அப்படின்னு திட்டுனது மட்டும் கிடையாது, பெரிய இவனாட்டம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடை பத்தி கிளாஸ் எடுத்திருக்கான். சரிடா பேசுவோமா? 2019 விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல எந்த வாய் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 15% இடஒதுக்கீடு கொடுப்போம் நாங்க 2021 ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதை செய்யாம வன்னியருடைய 10.5% நிராகரிக்க செய்ய வச்ச ஆளு யாரு? மூச்சுக்கு 300 தடவை அந்த வீடியோல நீ எங்க தலைவர் எங்க தலைவர் எங்க தலைவர் சொன்னல, அந்த தலைவர் சொன்ன பேச்சு எங்கடா? வன்னியர்களுக்கு 15% எங்கடா போச்சு? டே குடியாத்தம் குமரன் எங்கடா போச்சு? கேள்றா வந்து பாத்தீங்கன்னா உன் தலைவரை கேள்றா, கேட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வாங்கி கொடுறா. அதான் தலைவரே விக்கிரவாண்டியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொன்னீங்க, சொன்னதை வந்து பாத்தீங்கன்னா நீ இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றலையே, நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு கேள்றா, கேள்றா. என்ன அடுத்தது அங்க மட்டும் தான் நீங்க பேசுறீங்களா? 2021 சட்டமன்ற தேர்தல்ல ஒவ்வொரு இடத்துக்கும் போய் உங்க தலைவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா அது நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் அது திமுக வந்தால்தான் வந்து பாத்தீங்கன்னா சாத்தியமாகும். அதனால் வன்னியர்கள் 2021 வந்து பாத்தீங்கன்னா திமுக தான் ஆதரிக்கணும் அப்படின்னு சொன்ன வாய் எந்திரா வாயே? உங்க தலைவரோட வாய் தானே? அந்த பேச்சுல எங்கடா போச்சு? நான் கேக்குறேன், இப்படி அடிக்கிட்டே போக முடியும். சரி, இதெல்லாம் ஒத்தி வைப்போம். இடஒதுக்கீடை பத்தி வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிறல்ல, வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனி இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது அப்படின்னு உங்க தலைவர் சட்டமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாரு. மத்திய அரசால தானே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க முடியும்னு சொல்றல்ல. ஒரிசாவிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடுக்காக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து பாத்தீங்கன்னா நடத்துனாங்க. அங்க மாநில உரிமை வந்து பாத்தீங்கன்னா பறி போகலையா? அங்க மத்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரிமை கொடுத்துச்சா? தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா மாநிலத்துக்கு உரிமை இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுறல. சரி, இதை ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒத்தி வைப்போம். மாநிலத்துக்கு உரிமை கிடையாது, தனி இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு மாநிலத்துக்கு உரிமை கிடையாது, மத்திய அரசுக்கு தான் உரிமை இருக்கு. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறதுக்கும் மத்திய அரசுக்கு தான் உரிமை இருக்குது, தனி இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மாநிலத்துக்கு உரிமை கிடையாது.
ரெண்டுத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்கல்ல, நான் கேக்குறேன், உங்களுடைய முன்னாள் முதல்வர், உங்களுடைய முன்னாள் தலைவர் கலைஞர், அவரு பிசில இருந்து வந்து பாத்தீங்கன்னா பிசிஎம் முஸ்லீம்க்கு எப்படா வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுத்தாரு? டேய் குமரா, எப்படி பிரிச்சு கொடுத்தாரு? எந்த தரவுகளின் அடிப்படையில பிரிச்சு கொடுத்தாரு? எஸ்சில வந்து பாத்தீங்கன்னா இருந்து எஸ்சிஏல வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியருக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு பிரிக்கப்பட்டுச்சு? பிரிச்சு கொடுத்தது உங்களுடைய தலைவர் கலைஞர். எப்படி பிரிச்சு கொடுத்தாரு? அப்போ மாநில உரிமை வந்து பாத்தீங்கன்னா எங்க போச்சு? மத்திய அரசுடைய அந்த விஷயம் எல்லாம் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எப்படி மாநிலத்துக்கு அந்த இடத்துல உரிமை வந்துச்சு? உங்க கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா செய்வாரு ஒரு சட்டம் இருக்குதான், அதை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு செய்ய அப்படின்னு நாங்க கேட்டோம் அப்படின்னா வன்னியர்களுக்கு செய்யறதுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சட்டம் கிடையாதான். வன்னியர் புற முட்டாளுங்க, இவனுங்க தான் கொத்தடிமையா வாழ்றானுங்க அப்படின்னா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கொத்தடிமையா வாழுவான் அப்படின்ற எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க எல்லாம் பேசுறானுங்க. பேசுங்கடா, இடஒதுக்கீடை பத்தி பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நாக்கப்படுங்கிற மாதிரி வந்து நான் கேள்வி கேட்பேன். டேய் குமரா, உனக்கெல்லாம் இடஒதுக்கீடு பத்தியும் தெரியாது, வன்னியர் மக்களுடைய வாழ்வியல் பத்தியும் தெரியாது, வன்னியர் மக்களுடைய வாழ்வாதாரம் பத்தியும் தெரியாது, இந்த மக்கள் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியாது. என் வீட்டு பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இடஒதுக்கீடு இருந்திருந்தா வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சில நல்ல வேலைக்கு போய் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய குடும்பத்தை காப்பாத்திருப்பான். இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கான், நம்ம படிச்சுக்கிட்டு ஏங்கிட்டு இருக்கிறான், ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிடாதா அப்படின்னு. என் வீட்டு பிள்ளைலாம் வந்து இன்னைக்கு சஃபர் ஆயிட்டு இருக்கான்டா. உனக்கு என்னடா, உன் தலைவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து கொடி தூக்கணும் அப்படின்னா, உன் தலைவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கொத்தடிமை வேலை பார்த்த அப்படின்னா உன் வீட்டு பொழப்பு ஓடிரும். என் வீட்டு பொழப்பு ஓடாது, என் வீட்டு பிள்ளைங்களோட வந்து பாத்தீங்கன்னா பொழப்பு ஓடாது. என் வீட்டு பிள்ளைங்க பூரா படிச்சு வேலை வாய்ப்புக்கு போன எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். அவனை பூரா வந்து பாத்தீங்கன்னா கெடுத்தது யாரு? சாராயத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தது கெடுத்தது யாரு? டேய் வெண்ண, எவ்வளவோ பேசலாம். அப்புறம் மருத்துவரை பார்த்து வந்து வேணா நீ கிளபாடு அப்படின்னு சொல்ற, பெரிய இவனாடா நீ? நான் கேட்கறேன், பெரிய இவனாடா நீ? குடியாத்தம்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய மயிராடா நீ? குடியாத்தம்ல எங்க இருக்க சொல்லு? பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா சொந்தக்காரன் பூரா வருவான், அவனுக்கு நீ பதில் கொடு. கிளபாடாமே. ஏன் உங்க தலைவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா? உங்க தலைவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா தப்பான விஷயம் பண்ணதே கிடையாதா? மூச்சுக்கு முன்னூறு தடவை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு நாங்கள் மட்டும் தான் கொடுப்போம் அப்படின்னு உங்க தலைவரே வந்து உங்களுடைய சின்ன தலைவர் யாரு, உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தருமபுரியில வந்து பேசிட்டு போனாங்களே. வன்னியருக்கு எங்கடா போச்சு வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு? வன்னியருக்கு எங்கடா போச்சு வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி? கேக்குறா குமரா, எங்கடா போச்சு இதெல்லாம்? இதெல்லாம் பேசுறாங்களே, அப்பெல்லாம் எங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவம் வராதா? நாங்கள் போராட்டம் பண்ணிடுவோம் அப்படின்னு மருத்துவர் சொல்லிட்டா அவர் கிளப்பாடாம். பாத்துக்கோ, உன் பேச்சு வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்க ஓவர் திமிரா இருக்குதே, ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க அப்படின்னு குதிச்சிட்டு இருக்க வேண்டியதான். புரியுதா இல்லையா? இன்னும் 2-2.5 வருஷம் தான் தூக்கி வந்து பாத்தீங்கன்னா தூக்கி ஓரத்துல போட போறாங்க. புரியுதா? அதுக்கு முக்கிய காரணமா வன்னியர்கள் இருக்க போறான். ஏன்னா வன்னியரை வந்து பாத்தீங்கன்னா குட்ட குட்ட குனிச்சிட்டே இருக்கிறான், வன்னியரை வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்தி நம்ம பொழைச்சிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நீங்க பகல் கனவு கண்டுட்டே இருக்கலாம். இந்த சமூகம் விழிப்படையும், விழிப்புணர்வு அடையும். அன்னைக்கு உங்களை வந்து பாத்தீங்கன்னா திருப்பி செய்யுண்டா, எழுதி வச்சுக்கோ. புரியுதா இல்லையா?
ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும். மருத்துவர் வந்து பாத்தீங்கன்னா மரியாதை இல்லாம பேசுறது, உங்க தலைவரை மரியாதை இல்லாம பேசுறது எங்களுக்கு ஒரு நொடி போதாது. எங்களை அப்படி வளர்க்கல, நாங்க அப்படி வளர்க்கப்படவும் இல்லை. புரியுதா இல்லையா? பார்த்து இருந்துக்கடா குடியாத்தம் குமரா, பார்த்து பதுசா வந்து பாத்தீங்கன்னா பொழைச்சுக்கு பாரு. இந்த வந்து பாத்தீங்கன்னா சவடால் பேச்செல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா இருக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்க விரும்புறேன் அன்போட. அடுத்தது வந்து ஆம்னி பஸ் சுந்தரவள்ளி, வன்னியரோட இடஒதுக்கீடை பத்தி உனக்கு என்ன கவலை? உனக்கும் வன்னியருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சம்பந்தம்? நீ யார்? நீ முதல்ல நீ யார்? நீ யார் வந்து பாத்தீங்கன்னா வன்னியரோட இடஒதுக்கீடு பத்தி பேசுறதுக்கு? தமிழகத்துடைய முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறாரு. ஆமா, விமர்சனம் பண்ணதான் செய்வோம். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள், அவர் தானே முதல்வர். அவர்கிட்ட தானே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் இடஒதுக்கீடு கேட்க முடியும். அவர் தானே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இடஒதுக்கீடு கொடுக்கல விமர்சனம் பண்ண முடியும். அதைத்தானே வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய மருத்துவர் ஐயா செஞ்சாரு. உனக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா இதுல வன்னியருடைய இடஒதுக்கீடை பத்தி பேசுறதுக்கும் வன்னியர் மக்களுடைய நலனை பத்தி பேசுறதுக்கும் சுந்தரவள்ளி நீ யார்? நீ உனக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா அருகதை இது? உனக்கு என்ன அருகதை இது? ஆம்னி பஸ் எடுத்துமா, பொழப்ப பார்த்தோமா, வயிறை நிரப்ப வச்சுமா போயிட்டே இருக்கணும். புரியுதா இல்லையா? இங்க நடுவுல வந்து பாத்தீங்கன்னா வன்னியருக்கு பஞ்சாயத்து பண்ற வேலைலாம் வரக்கூடாது. வன்னியரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. புரியுதா இல்லையா? வன்னியருக்கு உனக்கு பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. வன்னியரோட இடஒதுக்கீடு பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. புரியுதா இல்லையா? ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும். பெரிய இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பதிவு எழுதிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ற வேலைலாம் இத்தோட நிறுத்திக்கணும் அப்படின்னு உனக்கும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா அன்போட வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறோம். புரியுதா சுந்தரவள்ளி? உனக்கும் தான் குடியாத்தம் குமரன் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும்டா. புரியுதா இல்லையா? உன் கொத்தடிமை வேலைலாம் வேற எவன்னா போய் வச்சுக்கோ. வன்னியரோட இடஒதுக்கீடு விஷயத்துல வச்சுக்கிட்ட அப்படின்னா வச்சுக்க வேற மாதிரி ஆயிடுவோம். நாங்க வேற மாதிரி பேசுவோம். எங்க உட்காந்து 2.5 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா வன்னியரை ஏமாத்திட்டு இருக்கலாம் அப்படின்ற விஷயம் எல்லாம் இனிமேல வந்து பாத்தீங்கன்னா ஆகாது. வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் முட்டாள்கள் கிடையாது. புரியுதாடா குமரா? ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் மார்னிங்கா வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லிக்கிறேன். புரியுதா? இடஒதுக்கீடை பத்திலாம் உனக்கு ஒரு மயிரும் தெரியல. உங்க ஐயா வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் வந்து எஸ்சிஏவும் வந்து பாத்தீங்கன்னா பிசிஎம் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும் போது இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பிரிக்கும் போதெல்லாம் அங்க நொட்டுச்சு சட்டம். வன்னியர்களுக்கு பிரிச்சு கொடுத்தா மட்டும்தான் சட்டம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு நொட்டல. கேக்குது. தகப்பன் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கலாம், சட்டம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமா இருந்துச்சு, மாநிலத்துக்கு உரிமை வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. வன்னியர்கள் கொடுக்கும் போது மட்டும்தான் அவருடைய பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்டம் வந்து பாத்தீங்கன்னா இடிக்குது, இடஒதுக்கீட்டுல வந்து பாத்தீங்கன்னா டேட்டா வந்து பாத்தீங்கன்னா இடிக்குது. அவ்வளவு வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மேல எல்லாரும் இருக்கீங்கடா. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மேல வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா வாழ்றீங்க. நீ எல்லாம் இடஒதுக்கீடை பத்தி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. புரியுதா? என் வீட்டு பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா, என் வீட்டு பொட்ட பிள்ளைங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு தூரம் வந்து டிஎன்பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 மார்க் 3 மார்க்ல விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா? கஷ்டப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா? அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணமே பண்ணணும். என் வீட்டு பிள்ளைங்களாம் எத்தனையோ ஆம்பளை பசங்க இருக்கானுங்கடா. தன்னுடைய வந்து பாத்தீங்கன்னா வாழ்நாள் குறிக்கோளா வச்சுட்டு இருக்காங்கடா. என் வீட்டு பொட்ட பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு படிச்சாதான் வந்து நான் கல்யாணமே பண்ணிப்பேன், அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போனாதான் அப்படின்னு ஒரு உத்வேகத்தோட வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்கடா. அவனுடைய வாழ்க்கையெல்லாம் மண்ணள்ளி போடுறீங்களாடா, மணலள்ளி போடுறீங்களாடா. உங்களுக்கு எல்லாம் என்னடா வந்து பண்ணீங்களா நல்லா இருப்பீங்களாடா? உன் தலை வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருப்பாங்களாடா? கேக்குறேன் நானு. அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கோவம் இருக்கு எங்களுக்கு எல்லாம், புரியுதா? விமர்சனத்தை விமர்சனமா வைப்பாரு. கிளப்பாடு அது இதெல்லாம் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுன்னா வச்சுக்க வாய் இருக்காது. டேய் குடியாத்தம் குமரா, வாய் இருக்காது, சொல்லிக்க விரும்புறேன், புரியுதா? வன்னியர்கள் முதல்ல விழிப்போட இருங்க, ஒற்றுமையா இருங்க. ஒற்றுமையா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போற வர நாய் பூரா நம்மள அப்படிதான் பேசிட்டு தெரியும். ஒற்றுமையா இருந்து பழகிக்கு பாருங்க. அவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லுவேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.